ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 11. பிரயாகையில் பரத்வாஜர் உபசாரம். ராம லக்ஷ்மண சீதை மூவரும் அன்று மரத்தடியில் வாசம் செய்தனர். லக்ஷ்மணனும் நண்பன் குகனும் எல்லா ஏற்பாடுகளும் செய்தனர். பிரபு விடியற் காலையில் காலை கடன்களை முடித்து கிளம்பி புண்ணிய தீர்த்தங்களுக்கு அரசரான பிரயாகையை தரிசனம் செய்தார். அந்த பிரயாக ராஜனுக்கு சத்தியம்தான் மந்திரி, ஸ்ரத்தைதான் மனைவி, வேணி மாதவர் போன்றவர்கள் ஹிதம் செய்யும் நண்பர்கள். அவருடைய கஜானாவில் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற புருஷார்த்தங்களே செல்வங்களாக நிறைந்திருந்தன. புண்ணியமே நிறைந்த அந்த பூமியே அந்த அரசனுடைய அழகிய தேசம். பிரயாக க்ஷேத்திரமே அணுக முடியாத கெட்டியான அழகான கோட்டை. அதை கனவில் கூட பாபங்கள் என்ற பகைவர் அணுக முடியாது. உலகில் உள்ள தீர்த்தங்கள் அனைத்துமே அவருடைய சிறந்த படை வீரர்கள். அவர்கள் பாபத்தின் படைகளை முறியடிக்கும் பெரும் போர் வீரர்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி கூடும் இடமே சிம்மாசனம். அதுதான் பிரயாகம். மிக அழகியது, புனிதமானது. அக்ஷய வடமே, அதாவது அழியா ஆலமரமே குடை. அது முனிவர்கள் மனதை கவர்வது. யமுனை கங்கைகளின் அலைகள்தாம் சாமரங்கள். ஒன்று வெள்ளை, மற்றது பசுமை நிறம். அவைகளை பார்த்த உடனேயே துக்கமும் ஏழ்மையும் அழிந்துவிடும். புண்ணிய ஆத்மாக்களும் தூய சாதுக்களும் அவரை சேவிக்கிறார்கள். மனோரதங்கள் நிறைய பெறுகின்றனர். வேதங்களும் புராணங்களும் துதி பாடகர்கள் அவருடைய நிர்மலமான மேன்மை குவியலை வர்ணிக்கின்றனர். பிரயாகத்தின் பெருமையை யார்தான் முழுதாக சொல்ல முடியும்? அது பாபங்களின் கூட்டம் என்ற யானைக்கு சிங்கம் போன்றது. இந்த அருமையான தீர்த்த ராஜனை தரிசனம் செய்து சுகக் கடல் ரகுவரனும் மகிழ்ந்தார். பிரயாகையோ தீர்த்தராஜன். தீர்த்தம் கடலை நோக்கியே போகும். இங்கு சுகக் கடல் ராமன் தீர்த்த ராஜனை நோக்கி போய் சுகப்படுகிறார். அவர் தன் திருவாயால் சீதை, லக்ஷ்மணன், குகன் இவர்களுக்கு தீர்த்தராஜன் பெருமையை விரித்துக் கூறினார். பிறகு வணங்கிவிட்டு வனத்தையும் மலர்ந்த தோட்டங்களையும் பார்த்து கொண்டே மிகுந்த அன்புடன் பெருமை பேசிக்கொண்டே இவ்விதம் ராமன் சென்று திரிவேணியை, அதாவது மூன்று ஆறுகள் பின்னிக் கொண்டிருப்பதை தரிசனம் செய்தார். அது நினைத்தாலே எல்லாவிதமான அருமையான மங்களங்களையும் அளிக்க வல்லது. பிறகு ஆனந்தமாக திரிவேணியில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை பூஜித்து முறைப்படி தீர்த்த தேவதைகளை வழிபட்டார். பிறகு பிரபு பரத்வாஜ முனிவரிடம் சென்றார். அவரை தண்டனிடும் போதே முனிவர் அவரை மார்போடு அணைத்து கொண்டார். முனிவரின் ஆனந்தத்தைச் சொல்லி மாளாது. பிரம்மானந்தமே ஒரு குவியலாக அவரிடம் சேர்ந்துவிட்டது போலும். முனிவர் கோமான் ஆசி அளித்தார். இன்று விதிதான் சீதை லக்ஷ்மணன் கூடிய ராமனை தரிசனம் செய்து வைத்தது. நம்முடைய புண்ணியங்களின் பயன்கள் எல்லாவற்றையும் கண்முன்னே வைத்து விட்டது என்று உளமாற நினைத்து மகிழ்ச்சியடைந்தார். நலம் விசாரித்து முனிவர் கோமான் அவர்களுக்கு ஆசனமளித்து பேரன்புடன் பூஜை செய்து அவர்களை மகிழ்வித்தார். பிறகு அமுதமே போன்ற சிறந்த கிழங்குகள் வேர்கள் பழங்கள் முளைகளை அளித்தார். சீதை லக்ஷ்மணன் உதவியாளன் குகனுடன் கூட ராமன் அந்த இனிய கிழங்கு பழங்களை ருசித்து உண்டார். களைப்பு நீங்கியது. ராமன் நிம்மதியடைந்தார். அப்பொழுது பரத்வாஜர் இனிய மொழி பேசினார். ராமா, தங்களை தரிசித்த உடனேயே என்னுடைய தவம் தீர்த்த வாச தியாகம் எல்லாம் சபலமாயின. இன்று ஜபம் யோகம் வைராக்கியம் சபலமாயின. இன்று நல்ல சாதனைகள் எல்லாம் பலன் கொடுத்துவிட்டன. உம் சரண தரிசனத்தை மீறிய லாபத்தின் எல்லை, சுகத்தின் எல்லை இனி வேறொன்றும் இல்லை. தங்கள் தரிசனத்தினால் என்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறின. இப்பொழுது தயவு செய்து தங்கள் திருவடிகளில் எனக்கு உள்ளார்ந்த பக்தி வரட்டும் என்று வரம் அளியுங்கள். எதுவரை செயல் சொல் மனங்களில் கபடமின்றி மனிதன் தங்களுக்கு சேவகன் ஆகவில்லையோ அதுவரை கோடி உபாயங்கள் செய்தாலும் கனவில் கூட அவன் நிம்மதி பெற முடியாது. முனிவரின் இந்த சொல் கேட்டு அவருடைய உள்ளார்ந்த பக்தி ஆனந்தத்தினால் திருப்தி அடைந்த ஸ்ரீமன் நாராயணனான ராமன் மனித லீலை என்ற முறையில் கூச்சம் அடைந்தார். பகவான் தான் என்பதை மறைத்துக்கொண்டு ராமன் பரத்வாஜருடைய அருள்மயமான புகழ்களை கோடி விதங்களில் எல்லோருக்கும் எடுத்துக் கூறினார்.
அவர் கூறினார், முனிவர் கோமானே, எவர் தங்களை மதிக்கிறாரோ அவர்தான் பெரியவர். அவர் எல்லா குணக் குவியல்களின் உறைவிடம். இவ்விதம் ராமனும் பரத்வாஜரும் ஒருவருக்கொருவர் பணிவு காட்டி சொல்லி மாளாத ஆனந்தத்தை சம்பாஷித்து அனுபவிக்கின்றனர். இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற சேதி கேட்டு பிரயாகையில் வசிக்கின்ற சித்தர்கள், உலகை விட்டு ஒதுங்கியவர்கள் அனைவரும் தசரதரின் அருமை குமாரர்களைக் காண பரத்வாஜர் ஆசிரமம் வந்தனர். ராமன் ஒவ்வொருவரையும் வணங்கினார். அவர்களும் கண்களின் பயன் பெற்று மகிழ்ந்தனர். பரமானந்தம் அடைந்து ஆசி அளித்தனர். ஆசி பெற்றனர். ராமனின் அழகை கொண்டாடிக் கொண்டே திரும்பினர். ராமன் அன்றிரவு அங்கேயே ஓய்வெடுத்துக் கொண்டார். காலையில் பிரயாகையில் ஸ்நானம் செய்து மன நிம்மதியுடன் முனிவரை தலைவணங்கி சீதை லக்ஷ்மணன் குகனுடன் கிளம்பினார். பேரன்புடன் ராமன் முனிவரிடம் கூறினார், ஐயா, எந்த வழி போகலாம் நீங்களே கூறுங்கள். முனிவர் மனதிற்குள் சிரித்துக்கொண்டே, தங்களுக்கு எல்லா மார்க்கங்களுமே எளிதானவைதானே என்று ராமனிடம் கூறினார். பிறகு முனிவர் தம் சீடர்களை ராமனுடன் துணை போக அழைத்தார். கேட்ட உடனேயே மனதில் மகிழ்ச்சி பொங்க 50 சீடர்கள் வந்தனர். அனைவருக்கும் ராமனிடம் எல்லையற்ற பக்தி. அனைவரும் கூறுகின்றனர், நான் வழிகாட்டுகிறேன், எனக்கு வழி தெரியும். அப்பொழுது முனிவர் பரத்வாஜர் தேர்ந்தெடுத்த 4 சீடர்களை ஸ்ரீராமனுக்கு துணை அனுப்பினார். அவர்கள் பல பிறவிகளில் புண்ணியங்கள் அனைத்தும் செய்திருக்க வேண்டும். ரகுநாதர் வணங்கி முனிவரிடம் விடை பெற்று மனதில் மகிழ்ச்சியுடன் கிளம்பினார். எப்பொழுது அவர்கள் ஏதாவது கிராமத்தின் அருகே வழி நடந்தனரோ அப்பொழுது அங்குள்ள ஆண் பெண்கள் அனைவரும் கூடி ஓடி வந்து அவருடைய வடிவழகை தரிசித்து ஆசிகள் பெற்றனர். பிறவி பயன் பெற்று தமக்கு நாதி கிடைத்துவிட்டது என்றனர். உள்ளங்களை கூட அனுப்பிவிட்டு உடல் வருந்த வீடு திரும்பினர். பிறகு ராமன் பரிவு காட்டி 4 சீடர்களையும் திருப்பி அனுப்பினார். அவர்கள் விரும்பியதை வேறு புகழில்லாத பகவத் பக்தியை பெற்றுத் திரும்பினர். யமுனை தாண்டி இறங்கி அனைவரும் யமுனையில் ஸ்நானம் செய்தனர். அது ராமனுடைய திருமேனி போல் ஷியாமளமாகத்தான் இருந்தது. யமுனையின் கரையில் வசித்து வந்த ஆண் பெண்கள் கேள்விப்பட்டு ராமனின் வருகையை அறிந்து அனைவரும் தமது காரியங்களை மறந்து போய் ஓடோடி வந்தனர். லக்ஷ்மணன், ராமன், சீதை இவர்களின் தெய்வீக வடிவழகு கண்டு தம்முடைய பெரும் பேற்றை பாராட்டிக் கொண்டனர்.
அவர்களுடைய உள்ளங்களில் பல ஆவல்கள். அவர்களுக்கு இவர்களின் ஊர் பெயர் கேட்கக்கூட கூச்சம். அவர்களுள் வயது முதிர்ந்த அனுபவசாலிகள் யுக்தியினால் ஆராய்ந்து ராமனை இன்னாரென்று அறிந்தனர். அவர்கள் எல்லா கதைகளையும் எல்லோருக்கும் கூறினார்கள். தந்தையின் ஆணை ஏற்று இவர்கள் காட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்று கேட்டவுடன் அனைவரும் வருத்தமடைந்தனர். ராணியும் அரசரும் செய்தது சரியல்ல என்று வருந்தினர். அந்த சந்தர்ப்பத்தில்தான் அங்கு ஒரு தபசி வந்தார். அவர் தேஜஸ் மிகுந்து இளவயதில் அழகாக இருந்தார். அவர் நிலையை இந்த கவி அறியார். தன்னை யாரென காட்டிக்கொள்ள விரும்பாத அந்த வைராகி வேஷம் பூண்டிருந்தார். மனது சொல் செயல்களால் ராம பக்தராக தென்பட்டார். தேஜஸ் மிகுந்த இந்த தபசியை பற்றிய விபரத்தை சில உரையாசிரியர்கள் இடைச்செருகல் என நினைக்கின்றனர். ஆனால் இந்த பகுதி முந்தைய பழைய சுவடிகள் எல்லாவற்றிலும் காணப்படுகிறது. கோஸ்வாமி உலகியலுக்கு அப்பாற்பட்ட அனுபவம் உள்ளவர். ஆதலால் இது இடைச்செருகல் அல்ல. கவியே தன்னை காட்டிக்கொள்ள விரும்பாதவர் என்று கூறும்பொழுது நிச்சயமாக இவர் யார்தான் என்று தீர்மானமாக கூற முடியும். ஸ்ரீ ஹனுமான் பிரசாத போத்தர் கூறுகிறார், எனக்கு தெரிந்தவரை இவர் ஹனுமானாக இருக்கலாம், அல்லது தியான நிலை முற்றிவிட்ட துளசிதாசராகவே இருக்கலாம், அல்லது சமர்த்த ராமதாசராகவும் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. தன்னை இன்னாரென்று வெளிப்படுத்திக் கொள்ளாத அந்த தபஸ்வி ஸ்ரீராமனை எதிரில் கண்டு தமது இஷ்ட தெய்வமென அடையாளம் கண்டு கொண்டு அவர் கண்களில் நீர் ததும்பியது, மெய் சிலிர்த்தது. அவர் தரையில் வீழ்ந்து தண்டனிட்டார். அவர் நிலையை வர்ணிக்க இயலாது. ராமன் பேரன்பில் மெய் சிலிர்த்து அவரை மார்போடு அணைத்து கொண்டார். பரம தரித்திரன் ஒருவன் ஸ்பர்சமணி பெற்றது போல சந்தோஷம் அடைந்தார். பார்க்கின்றவர்கள் பேரன்பும் பரம்பொருளும் உடலெடுத்து கட்டிக்கொள்கின்றனவோ என ஆச்சரியப்பட்டனர். பிறகு அவர் லக்ஷ்மணர் சரணங்களை தீண்டினார். லக்ஷ்மணன் அன்போடு தூக்கி எடுத்தார். பிறகு அவர் சீதையின் பாத தூளியை தன் சிரமேல் தூவினார். அன்னை சீதாதேவியும் அவரை தன் சிறு குழந்தை என மதித்து ஆசி அளித்தாள்.
பிறகு குகன் அவருக்கு தண்டனிட்டார். ராமனுடைய பக்தர் என்றறிந்து அவர் மகிழ்ந்து குகனுடன் அளவளாவினார். அந்த தவசி தன் கண்களாகிய தொன்னைகளில் ராமனுடைய அழகு அமுதத்தை ஏந்தி பருகினார். பசித்தவனுக்கு வயிறு நிறைய விரும்பிய அறுசுவை உணவு கிடைத்தது போல மகிழ்ந்தார். அப்பொழுது ராமன் நண்பன் குகனுக்கு பலவிதங்களில் அறிவுரை கூறினார். ராமனுடைய ஆணையைச் சிரமேற் தாங்கி அவர் தன் வீடு திரும்பினார்.